அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என் பெயர் முத்து சுபஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் இன்று பேச போகும் தலைப்பு எங்கள் தோழி. புது ஸ்கூல் எப்படி இருக்கும்? நிலாவுக்கு பயம். பள்ளிக்குள் நுழைந்தால் அங்கு ஒரு ஊஞ்சல். ஐ ஊஞ்சல்! ஊஞ்சலை ஆட்டினாள். May come in teacher? எல்லாரும் திரும்பி பார்த்தனர். உள்ளே வாங்க என்றார் டீச்சர். நிலா உள்ளே வந்தாள். என் பெயர் லதா டீச்சர். உங்க பெயர் என்ன? என் பெயர் நிலா. வகுப்பில் எல்லாரும் பாடினார்கள். வாங்க வாங்க உள்ளே வாங்க, வாங்க வாங்க உள்ளே வாங்க, எங்கள் வகுப்புக்கு வாங்க, எங்கள் பள்ளிக்கு வாங்க, எங்கள் வகுப்புக்கு வாங்க, எங்கள் பள்ளிக்கு வாங்க, அன்பாக இருப்போம் நாங்க, அன்பாக இருப்போம் நாங்க, நிலா வாங்க உள்ளே வாங்க, நிலா வாங்க உள்ளே வாங்க. நிலாவுக்கு மகிழ்ச்சி. நிலா, உனக்கு பிடித்த இடத்தில் உட்கார் என்றார் லதா டீச்சர். புதுசா யார் வந்தாலும் welcome பாட்டு பாடுவோம், கைத்தட்டுவோம் என்றான் பாபு. இடைவேளை நேரம். தண்ணீர் எப்படி பிடிப்பது? தயங்கினாள் நிலா. பாபு வந்தான், தண்ணீர் பிடித்து தந்தான். டாய்லெட் எங்கே இருக்கு? தேடினாள் நிலா. வா நிலா, டீச்சர் அழைத்து போனார். விளையாட்டு பாட வேளை. பந்தை தூக்கி போடு நிலா, முரளி கத்தினான். நிலா பந்தை தூக்கி போட்டாள். மதிய உணவு இடைவேளை. வட்டமாக உட்கார்ந்தனர். இந்தா உருளைக்கிழங்கு பொரியல், டீச்சர் நிலாவுக்கு தந்தார். எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்டனர். குட்டி கரும்பலகை நிலா எழுதினாள். டீச்சர் குட் சொன்னார். எல்லாரும் கைத்தட்டினர். மாலை பள்ளி முடிந்தது. பிரியா புத்தக பையை வாங்கிக் கொண்டாள். நாளைக்கு நாம் சீக்கிரம் வரலாம், ஊஞ்சல் ஆடலாம், இனி நீ எங்கள் தோழி என்றனர். இந்த பள்ளிக்கூடம் எனக்கு பிடிச்சிருக்கு என்றாள் நிலா. உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதே போல மனதுக்கு பயிற்சி புத்தக வாசிப்பு. நன்றி, வணக்கம்.